எப்படி ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பணம் கட்டுகிறது? ராகு கொடுத்து பறிப்பான். இதுதான் அவன்கிட்ட இருக்கக்கூடிய இஷ்யூ. அதை பற்றி யாருமே அறிந்து வந்து அமர்கிறது என்று பார்த்து, ஒளி கிரகம் என்ற சூரியனுக்கு எதிராக நாம் செயல்படுகின்ற ஒவ்வொரு செயலும் அதற்கான பயனை ராகு தருகிறான். இதை மறந்துடாதீங்க. இப்போ படைக்கின்ற சூரியன் உயிரை படைக்கிறான். என்னையும் உங்களையும் படைக்கிறது போலவே நாயையும் நரியையும் கோழியையும் ஆட்டையும் படைக்கிறான். உயிர்களை படைக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன் உயிர்களை படைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த உயிர்களுக்கு ஊறு விளை விளைவிப்பவன் என்னவாக மாறுகிறான்? சர்ப்பமாக மாறுகிறான், பாம்பாக மாறுகிறான், கடும் பிரச்சனைகளை சந்திக்க போகிறான். செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ உயிர்களை படைப்பது மட்டுமல்ல, உயிர்களை படைத்த உயிர்களை கொன்றால் நம் உடலில் சூரியன் பழுது வரும். உயிர்களை கொன்ற உயிர்களை தின்ன சூரியன் பழுதுபடுவது மட்டுமல்ல, நம் உடலில் இருக்கின்ற தன்மை முழுமையாக அகன்றுவிடும். இங்கே ஒளி அகன்று விட்டால் அந்த இடத்தில் யார் வந்து அமர்வார்? இருள் வந்து அமர்ந்துவிடும்.